பிரியாணி சாப்பிடலாமா வேண்டாமா? இது கேள்வி. என்னிடம் ஒருவர் வந்து கேட்டார், ஐயா எனக்கு பிரியாணி ரொம்ப பிடிக்கும், நான் சாப்பிடலாமா வேண்டாமா என்று. நான் வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன். உடனே அவர் காரணம் கேட்டார், ஏன் எனக்கு பிரியாணி வேண்டாம் என்று சொல்கிறீர்கள் என்று. ஐயா, பிரியாணி என்பது நம் உணவு அல்ல, தமிழருடைய உணவு அல்ல. இப்போ ஊரெல்லாம் பிரியாணி கடை வைத்து பிரியாணி விற்று கொண்டிருக்கிறார்களே, மனிதர்கள் எல்லோரும் வாங்கி சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள், அதுவும் தமிழ்நாட்டில் மூலை முடுக்கெல்லாம் பிரியாணி கடை முளைத்து முளைத்திருக்கிறது என்று அடுத்த கேள்வி கேட்டார். நான் சொன்னேன், பிரியாணி என்பது மங்கோலியர்கள் தயாரித்த உணவு. பிரியாணியின் தாயகம் மங்கோலியா. இதை சாப்பிட்டால் என்ன நடக்கும் என்று சொன்னால் கல்லீரல் பாதிக்கப்படும். கல்லீரல் பாதிக்கப்படும். ஏனென்று சொன்னால் தமிழர்களாகிய நம்முடைய உணவு பட்டியலில் பிரியாணி என்பது இல்லை. நம்முடைய உணவு பட்டியல் என்று எடுத்துக்கொண்டால் மீன் குழம்பு இருக்கிறது, கருவாட்டு குழம்பு இருக்கிறது, புளிக்குழம்பு இருக்கிறது, எலுமிச்சை சாதம் இருக்கிறது, தயிர் சாதம் இருக்கிறது, மோர் குழம்பு இருக்கிறது, ஆட்டுக்கறி குழம்பு இருக்கிறது, நாட்டுக்கோழி கறி குழம்பு இருக்கிறது, நாட்டுக்கோழி வறுவல் இருக்கிறது, கறி வறுவல் இருக்கிறது, ஆட்டுக்கால் சூப் இருக்கிறது. இப்படி நிறைய உணவுகள் இருக்கிறது. வெண்டைக்காய் இருக்கிறது, சுண்டைக்காய் இருக்கிறது, கத்திரிக்காய் இருக்கிறது, முருங்கைக்காய் இருக்கிறது, அவரைக்காய் இருக்கிறது. இதெல்லாம் நம் உணவு பட்டியலில் இருக்கிறது. வெந்தய குழம்பு இருக்கிறது, சுண்டைக்காய் குழம்பு இருக்கிறது, ரசம் இருக்கிறது. இதெல்லாம் நம் உணவு பட்டியலில் இருக்கிறது. பிரியாணி என்கின்ற ஒரு பொருள் உணவு பட்டியலில் இருக்கிறதா என்றால் ஆதி காலத்திலிருந்து இக்காலம் வரை தமிழனுடைய உணவு பட்டியலில் இந்த பிரியாணி என்கின்ற உணவு இல்லை. அப்படி இல்லாத ஒரு உணவை அதில் என்ன கலக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியாது. சுவையாக இருக்கிறது என்று சாப்பிடுகிறோம். சரி, வருடத்திற்கு என்றைக்காவது ஒரு நாள் சாப்பிட்டு விட்டு போங்கள் என்று சொன்னால் தினந்தோறும் இதுவே ஒரு பொழப்பாக பிரியாணி சாப்பிட்டால் பிரியாணி சாப்பிட்டால் தொடர்ச்சியாக சாப்பிட்டால் ஒரு நாளைக்கு கல்லீரல் பாதிக்கப்படும். திரும்பவும் திரும்பவும் சொல்கிறேன், யாராவது ஒருவர் இது தமிழனுடைய உணவு என்று நிரூபித்து காட்டுங்கள், நீங்கள் சொல்லுவதை நான் கேட்கிறேன். தமிழனுடைய உணவு இல்லவே இல்லை.
எப்படி கோதுமை தமிழனுடைய உணவு இல்லையோ, எப்படி பரோட்டா தமிழனுடைய உணவு இல்லையோ, இந்த பிஸ்கெட்டு, இந்த பன்னு, ரொட்டி இது கூட தமிழனுடைய உணவில்லை. அரேபியாவிலிருந்து அரேபியாவிலிருந்து இங்கே குடிபெயர்ந்தார்களே அவர்களுடைய உணவு, அவர்களுடைய உணவு. உணவு என்பது ஒவ்வொரு நாட்டிலும் வேற்று நாட்டவர் வரும்பொழுது அவர்களுக்காக சில உணவுப் பொருள்களை கொண்டு வந்து இங்கே பயிரிட்டு அதை உண்ண அவர்கள் உண்ண பழகினார்கள். அவர்கள் உண்பதற்காக கொண்டு வந்தது, அவர்கள் உண்பதற்காக கொண்டு வந்த தீயைத்தான் நாம் உண்டு கொண்டிருக்கிறோம். அவர்கள் உண்டு உண்பதற்காக கொண்டு வந்த, வெள்ளைக்காரன் சாப்பிடுவதற்காக கொண்டு வந்த அந்த கேரட்டைத்தான் நாம் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். அவன் கொண்டு வந்த பீட்ரூட்டைத்தான் நாம் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். இதெல்லாம் தமிழனுடைய உணவா என்று சொன்னால் இல்லை. எதுவெல்லாம் காய் என்று முடிகிறதோ அதெல்லாம் தமிழனுடைய உணவு. கத்திரிக்காய், வெண்டைக்காய், சுரக்காய், வெள்ளரிக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய், அவரைக்காய், மாங்காய், தேங்காய் இதெல்லாம் இருக்கிறதல்லவா, இதெல்லாம் பெண்ண பன்னெடுங்காலமாக தமிழனுடைய உணவு. இதுதான் உணவு பட்டியலை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உன் தாயிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். உணவு எது கொடுத்தாலும் உணவா என்றால் நிச்சயமாக இல்லை. ஒரு உணவை நான் சாப்பிட்டு அந்த உணவு என் உடம்புக்கு ஒத்துக்கொண்டு அது நன்றாக செரித்து முழுமையாக மலம் வெளியேறினால் அது எனக்கான உணவு. நான் சாப்பிட்ட உணவு என் வயிற்றுக்கு உள்ளே போய் செரிமானமாகாமல் என் உடம்பை ஒரு மாதிரியாக்கி நோய்களை கொண்டு வந்தால் அது எனக்கான உணவில்லை. இந்த விதியை பின்பற்றினாலே எல்லோரும் நோயின்றி வாழ்வோம். தெளிவாக சொல்லுகிறேன், பிரியாணி என்பது தமிழர்களே நம்முடைய உணவுகள் அல்ல. இந்த உணவை மீண்டும் மீண்டும் நீங்கள் சாப்பிட்டால் நிச்சயமாக கல்லீரல் பாதிக்கப்படும். சித்தர்கள் மட்டும்தான் உலகத்திலேயே உணவே மருந்து என்று சொன்னார்கள். அந்த உணவுதான் உன்னை காப்பாற்றும். உனக்கு நோய் வந்தாலும் அந்த உணவை வைத்து இந்த நோய்களை சரி செய்து கொள்ளலாம். ரசம் இருக்கிறதல்லவா, இந்த ரசம் மிளகு, சீரகம், பூண்டு இந்த மூன்று தான் பிரதான பொருள். அதிலே இந்த மிளகு இருக்கிறதே அது உணவில் உள்ள விஷத்தை அறுக்கிறது. இந்த பூண்டு இருக்கிறதே உணவில் உள்ள வாயுவை வெளியேற்றுகிறது. இந்த சீரகம் இருக்கிறதே உணவில் உள்ள அழுக்குகளை போக்குகிறது. புளி இருக்கிறதே உணவை செரிமானம் உள்ளா செரிமானத்துக்கு உள்ளாக்குகிறது.
இவ்வளவு விஷயங்கள் ரசத்தில் இருக்கிறது. ரசம் இல்லாத உணவு விஷம். ரசம் இல்லாத உணவு விஷம். இந்த விஷத்தை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் ரசம் வேண்டும். நீங்கள் எந்த உணவு சாப்பிட்டாலும் ரசம் கொஞ்சம் இருந்தால் செரிமானம் சீராகும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இதை கேட்டுத்தான் ஆக வேண்டும் என்று ஒன்றும் கட்டாயமில்லை. நான் சொல்லுவது சிலருக்கு கசப்பாக இருக்கலாம். ஆனால் கசப்புத்தான் ஒரு அருமருந்தாக இருக்கும். நாம் சாப்பிடக்கூடிய எல்லா மருந்துகளும் கசப்பாகத்தான் இருக்கும். இனிப்பாக மருந்து கிடைப்பது என்பது இயலாத காரியம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.